படம் வேற லெவல் சார். தலைவரை பார்க்கணும்னு வர்றவங்களுக்கு ஃபுல் ஸ்கிரீன் எல்லா சீனும் Scene by Scene sir இருப்பாரு. அதனால பாக்குறதுக்கு வந்து வேற லெவல்ல இருக்கும். தலைவர் பார்க்கலாம், ஃபுல் ஸ்கிரீன் பார்க்கலாம். எல்லாமே நல்லா இருக்கு சார். அந்த ரோலுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க. அந்த ரோலுக்காக அவங்களா அவங்களுக்காக ரோலான்ற மாதிரி இருக்கும் சார் அவங்களோட பிரசன்ஸ்.
இந்த படத்தை வந்து சில்ட்ரன்ஸ்ல பார்க்கலாமா? எந்த வயசு பசங்க பார்க்கலாம்?
சார், அது பேஸ் பண்ணி தானே சார் அவங்க ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அது நம்ம எப்படி சார் சொல்றது? அவங்க தான் ஸ்லாப் வச்சிருக்காங்க. இப்ப என் பையனை நான் இந்த படத்துக்கு கூப்பிட்டு வருவேன்னா கொஞ்சம் யோசிக்க தான் சார் செய்வான். எல்லா படத்துலயும் அவர் எப்படி டெடிகேட்டடா பண்ணுவாரோ அதே மாதிரி இந்த படத்தையும் பெஸ்டா கொடுத்துருக்காரு. ஃபைட் சீன்லாம் நல்லா இருந்தது சார். ஃபைட் சீனு சில ஃபைட்லாம் நல்லாவே இருந்தது. சிலது கொஞ்சம் லென்த்தியா இருக்கிற மாதிரி இருக்கும்போது வேற ஏதோ வேற ஒரு மாஸ் சீன் வரும். மாஸ் சீன் வரும்போது அது அப்படியே கோ ஆயிடும். அந்த மாதிரி இருந்தது.
ஸ்ருதிஹாசனுடைய கேரக்டர் என்ன கேரக்டர்?
அவங்களோட கேரக்டர் வந்து சத்யராஜோட பொண்ணு. அவங்கள சத்யராஜோட பொண்ணு அவங்க. அவங்கள வச்சு அவங்களையும் அவங்கள சுத்தி படம் மூவ் ஆகும், கதை மூவ் ஆகும். அந்த மாதிரி தான். எல்லாம் லைக் பண்ணி பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா பார்ப்பாங்க சார். முன்னாடிலாம் நீங்க இந்த அளவுக்கு வைலன்ஸ் அப்படின்லாம் நினைப்பீங்க. இப்போ ஓடிடில எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் எல்லா படமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து இது வைலன்ஸ் இது அப்படி அப்படின்னு திங்க் பண்ணுவாங்கன்னு தோணல. ஸோ நம்ம ஊருக்கு இந்த மாதிரி வைலன்ஸ் தேவையா அப்படின்லாம் கேட்டா இப்போ ஓடிடில வந்தப்ப எல்லா லாங்குவேஜ் படமும் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து இதையும் பார்ப்பாங்கன்றது தான் என்னோட இது.
இப்போ இந்த படத்தோட ஸ்டோரி இதுக்கு முன்னாடி வந்திருக்குங்களா நம்ம தமிழ் சினிமாவில்?
சார், ரிவெஞ்ச் ஸ்டோரி ஒண்ணுதான் சார். ஆக்ட்ரஸ் வேற, கதைக்கள இது ஸ்கிரீன் பிளே வேற, நடிக்கிற ஆளுங்க வேறன்னும் போது அது வேற லெவல் போகுது சார்.